உன் வாழ்க்கையில ஒருத்தன் இருக்கான். உன் எல்லா சீக்ரெட்டும் அவனுக்கு தெரியும். உன் பலவீனமும் அவனுக்கு தெரியும். ஆனா ஒரே நாள்ல அவனே உன் எதிரியா மாறிட்டா நீ என்ன பண்ணுவ? இந்த கதை உன்னோட வாழ்க்கையிலையும் நடந்திருக்கலாம். இல்லனா இந்த வீடியோ முடிஞ்சப்ப புரியும், ஏன் சில நண்பர்கள் நம்ம எதிரிகளை விட அதிகமா காயப்படுத்துறாங்கன்னு.
நாங்க இருவரும் சாதாரண நண்பர்கள் இல்ல. ஒரே பிளேட்ல சாப்பிட்டோம், ஒரே கனவுல வாழ்ந்தோம். நீ இல்லாம நான் இல்ல அப்படின்னு நம்பினவன்தான் என் Close Friend. எனக்கு தோல்வி வந்தப்போ, உலகமே எதிரியா நின்னப்போ, நான் இருக்கேன் அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவன்.
ஆனா சில விஷயங்கள் மெதுவா மாற ஆரம்பிச்சுது. என் சந்தோஷம் அவனுக்கு பிடிக்கல. என் வளர்ச்சி அவனுக்கு பொறாமையா மாறிச்சு. என் சைலன்ஸ் கூட அவனுக்கு எரிச்சலா தோணுச்சு. அப்போ புரியல, பொறாம நட்போட முகமூடி போட்டிருக்கும்னு.
ஒரு நாள் நான் நம்பிய விஷயங்களே எனக்கு எதிரியா திரும்புச்சு. என் சீக்ரெட்ஸ் மற்றவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. என் பெயர் என் பின்னால கெட்ட விதமா பேசப்பட்டுச்சு. அது யாருன்னு கண்டுபிடிக்க ரொம்ப நேரம் ஆகல. அவன்தான் என் Close Friend.
எதிரி காயப்படுத்தினா வலிக்கும். ஆனா நண்பன் காயப்படுத்தினா மனசே உடையும். கோபம் வரல, பழி வாங்கணும்னு தோணல. ஒரே கேள்விதான், ஏன்? நான் என்ன தப்பு பண்ணேன்?
அப்பதான் புரிஞ்சது, எல்லா நண்பர்களும் உன் வளர்ச்சிக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. சிலருக்கு நீ முன்னேறுறது இன்சல்ட்டா தோணும். அதனால தான் நண்பன் எதிரியா மாறுவான்.
அவன் மாதிரி ஆகாதே, பழி வாங்காதே, உன் அமைதியை இழக்காதே. அவன் உன்னை கீழே இழுக்கிறான், நீ மேலே எழு. Silence is your biggest reply.
நண்பன் எதிரியா மாறினா அது உன்னோட தோல்வி இல்ல, அது உன்னோட லெவல் அப்கிரேட். உன்னை புரியாதவர்கள் உன்னோட பயணத்திலிருந்து தானாக விலகுவாங்க.
இந்த வீடியோ உன் மனசுக்கு கொஞ்சமாவது உண்மையை பேசியிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு. ஏன்னா இந்த வலி நீ மட்டும் அனுபவிச்சது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணு, இன்னும் உண்மை கதைகள் வருது.